Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024 உடுமலைப்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா எப்பொழுது? இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். பங்குனி 27 9/4/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் நோன்பு சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். சித்திரை 3 16/4/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு கம்பம் போடுதல் நிகழ்வு. சித்திரை 5 வியாழக்கிழமை 18/4/2024 இரவு 12 மணி அளவில் கிராம சாந்தி வாஸ்து சாந்தி. சித்திரை 6 19/4/2024 வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி அளவில் கொடியேற்றம் நடைபெறும். மதியம் 2 மணிக்கு பூவோடு ஆரம்பம். சித்திரை 10 23/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கு பூவோடு நிறைவு. சித்திரை 11 24/4/2024 புதன்கிழமை அதிகாலை 4 மணிக்கு மாவிளக்கு. அன்றைய தினம் மாலை 4 மணிக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும். சித்திரை 12 25/4/2024 வியாழக்கிழமை அதிகாலை 6:45 மணிக்கு அம்மன் திருத்தேர் எழுந்தருளல். மாலை 4 மணிக்கு தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். சித்திரை 13 26/4/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி அளவில் ஊஞ்சல் உற்சவம். இரவு 10 மணிக்கு பரிவேட்டை. இரவு 11 மணி அளவில் வான வேடிக்கை நிகழ்வு நடைபெறும். சித்திரை 14 27/4/2024 சனிக்கிழமை காலை 8:15 மணிக்கு கொடியிறக்கம். அன்றைய தினம் காலை 10 மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். நண்பகல் 12 மணிக்கு மஞ்சள் நீராட்டம். மாலை 7 மணி அளவில் பூ பல்லக்கு நிகழ்வு நடைபெறும். இத்துடன் இந்த தேர் திருவிழா சிறப்பாக நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.